இப்ப சுவாமி சொன்னார், இந்த குழந்தை நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொன்னார். Sri Sathya Sai Yugam channel நேயர்களுக்கு
சகம கம ப நித ப ம ப நி ப ப நி ச க ரி ச க ரி ச நி ச நி த ப ம க ம ப.
சங்கீதத்துல திளைத்த ஒரு குடும்பம் அப்படின்னு நீங்க சொல்றது ரொம்ப சரி.
ஆடுவோமே பள்ளி பாடுவோமே.
பாட்டனார் தாத்தா வந்து மிருதங்க மேதை பாலக்காடு மணியையர் அவர்கள். இதை நான் இது வரைக்கும் எங்கேயுமே சொன்னது கிடையாது, எடுத்துன்னு போகணும். திடீர்னு ஃப்ரம் நோவேர் எங்க இருந்துன்னு கேட்டா எனக்கு நிஜமா சொல்ல தெரியல. ஐயோ, எனக்கு சொல்லவே தெரியல. இந்த மாதிரி ஒரு நிகழ்வை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து எனக்கு சுவாமி கொடுத்து
சாயி ராமா சார்வபௌமா. அதுக்கு மேல எனக்கு சொல்றதுக்கு தெரியல. அங்க அங்க போயிட்டு அந்த ஒரு வைப்ரேஷன் அதை அனுபவிச்சதுக்கு அப்புறமா தான் ஐயோ அது அன்டிஸ்கிரைபபிள்.
படம் பார்த்த உடனே ஏனோ ஒரு அது ஈர்க்கிற மாதிரி இருந்தது. சுவாமியோட அந்த ஒரு தீட்சண்யம் கண்ணுல, அவருடைய ஆஹ் ஜிகாமுடி. சாய் பஜன் ஏன் தனித்துவமா விளங்குறது? I mean it's good question. உனக்கு பகவான் போட்ட பிச்சை தான் இப்ப இருக்கிற இந்த லைஃப் அப்படின்னு. இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றது அப்படின்னு நான் ரொம்ப யோசிக்கிறேன்.